பண தேவைகளுக்காக நம்ம வேண்டுதல் பண்ணுறோம் அப்படின்னா தரை விரிப்பில் பச்சை துணியில் விரிப்பு போட்டு ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், இந்த பொண்ணு வந்து எனக்கு பிடிச்சிருக்கணும். ஆன்மீக அன்பர்களே வணக்கம். இப்போ பொதுவாக வந்து நம்மளுடைய எந்த காரியமும் வந்து சித்தி ஆகணும், எந்த காரியமும் வந்து சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பணம் தான் இன்றைக்கி தேவைகள் அதிகம். பண தேவைகளுக்காக நம்ம வேண்டுதல் பண்ணுறோம் அப்படின்னா பொதுவாக வந்து இந்த குபேரர் கோயில்கள்லாம் வந்து பச்சை நிறத்தில் ஒரு ஒரு பொட்டு வச்சுருப்பாங்க. அந்த பச்சை நிறத்து பொட்டை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வடக்கு திசை பார்த்து உட்காருங்க. எப்பயுமே வந்து சமணம் போட்டு உட்காரலாம். சமணம் போட்டு உட்காரும்போது தரை விரிப்பில் பச்சை துணியில் விரிப்பு போட்டு அதில் உட்காந்து அந்த பச்சை விரிப்பில் இப்படி வடக்கு நோக்கி கண்ணை இப்படி வடக்கு நோக்கி பார்த்து இப்படி கையெடுத்து கும்பிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லணும். ஓம் க்ளீம் நம, ஓம் க்ளீம் நம, ஓம் க்ளீம் நம, ஓம் க்ளீம் நம அப்படின்னு இருபத்தோரு முறை கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிவிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல போகும்போது இந்த பணம் கிடைக்கணும், அல்லது இந்த வேலை சரியாக நடக்கணும், இந்த பிரச்சனை எனக்கு வந்து சீக்கிரம் விடுதலை கிடைக்கணும், எந்த ஒரு நல்ல விஷயங்களை, ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், இந்த பொண்ணு வந்து எனக்கு பிடிச்சிருக்கணும், இல்லை ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கணும்னு மனசார வேண்டிட்டு தொடர்ந்து செயல்பட்டிங்கன்னா அற்புதமாக பலன் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.